லெபனானில் இரண்டாம் கட்ட தரைப்படை நடவடிக்கைகளை துரிதப்படுத்தும் இஸ்ரேல். உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என ஹிஸ்புல்லா பகிரங்க எச்சரிக்கை. லெபனானில் இரண்டாம் கட்ட இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள முயல்வது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு பெரும் ஏமாற்றத்தை அளிக்கும் என ஹிஸ்புல்லா அமைப்பு எச்சரித்துள்ளது. காசாவில் ஹமாஸ் அமைப்பினரை தொடர்ந்து லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கடும் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ட்ரோன் ஏவுகணைகள் மற்றும் துப்பாக்கி மூலமாக ஹிஸ்புல்லா போராட்டக் குழு பதிலடி கொடுத்து வருகிறது. லெபனானின் சின்ன சின்ன கிராமங்களில் கூட ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்களை தாக்குப்பிடிக்க முடியாமல் இஸ்ரேல் ராணுவம் பின்வாங்கி வருகிறது. இதுவரை தெற்கு லெபனானில் உள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்டதோடு ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் லெபனானில் தனது இரண்டாம் கட்ட தரைப்படை நடவடிக்கைகளை இஸ்ரேல் துரிதப்படுத்தி வருகிறது. இது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையே கொடுக்கும் என ஹிஸ்புல்லா அமைப்பு எச்சரித்துள்ளது. ஏற்கனவே காசா மற்றும் லெபனானுடனான இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் முயன்று வருகின்றன. ஆனால் பேச்சுவார்த்தையின் போது ஹிஸ்புல்லாவின் மீது அழுத்தத்தை அதிகரிக்கும் நோக்கத்தோடு இஸ்ரேல் இது மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக தெரிகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.